عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله أشرف الأنبياء سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام. صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அன்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, அன்பு வாலிபர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய மகத்தான அருளால் அல்லாஹுவினுடைய அருள் பாக்கியங்களை நிரப்பமாக அள்ளித்தரும் புண்ணியமிகு ரமலானுடைய மாதத்தை அடையும் பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கெல்லாம் நசீபாக்கி தந்திருக்கிறான். எந்த ரமலானுடைய மாதத்தை நாம் எதிர்பார்த்து இருந்தோமோ, எந்த ரமலானுடைய மாதம் எங்களுக்கு வேண்டுமென்று அல்லாஹுவிடத்திலே ஒவ்வொரு தொழுகையிலும் நம்முடைய துஆக்களில் இதை அல்லாஹுவிடத்திலே கேட்டோமோ, யா அல்லாஹ் எங்களுக்கு ரமலானை கிடைக்கச் செய்வாயாக என்று நாம் கேட்ட பிரார்த்தனை அல்லாஹுவிடத்திலே அங்கீகரிக்கப்பட்டதின் அடையாளமாக அல்லாஹ் நமக்கு ரமலானுடைய மாதத்தை அடையும் பாக்கியத்தை தந்திருக்கிறான். ரமலானுடைய மாதத்தை அடையும் பாக்கியத்தை பெறுவது பெரிதல்ல, அந்த ரமலானுடைய மாதத்திலே அமல்கள் செய்து அல்லாஹுவினால் அங்கீகரிக்கப்பட்ட அமல்களாக, அங்கீகரிக்கப்பட்டவைகளாக நம்முடைய அமல்கள் ஆக வேண்டும் என்பது ரமலானுடைய லட்சியமாகும், ரமலானுடைய நோக்கமாகும், ரமலானுடைய அர்த்தம் இதுதான். ரமலான் கிடைப்பது நோக்கமல்ல. ரமலான் கிடைத்து யார் ரமலானை பாக்கியமிக்கதாக ஆக்கிக் கொள்ளவில்லையோ, ரமலானுடைய காலம் கிடைத்து யார் அம்மாதத்தில் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று மலக்குகளின் அதிபதி ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்று சொன்ன அந்த விஷயம் பிரபல்யமானது. நமக்கு ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் கிடைக்க செய்தான். அல்லாஹு தாலா இதை பாக்கியமானதாக ஆக்கி தருவானாக. யா அல்லாஹ், இந்த ரமலானை யா அல்லாஹ் எங்களுடைய ஈமானுக்கு மறுமலர்ச்சியாக ஆக்கி தருவாயாக. யா அல்லாஹ், உன்னால் அங்கீகரிக்கப்பட்ட நோன்பாளிகளாக எங்களை நீ கபூல் செய்வாயாக. உன்னால் ஏவப்பட்ட நின்று வணங்குதல் என்ற உனக்காக வேண்டி வணங்கப்படக்கூடிய எங்களுடைய தொழுகைகளை கபூல் செய்வாயாக. எங்களுடைய ஓதுதலை கபூல் செய்வாயாக. எங்களுடைய நல்ல பிரார்த்தனைகளை எல்லாம் கபூல் செய்வாயாக. எங்களுடைய நல்ல நாட்டங்களை தேட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தருவாயாக. எல்லா விதமான பலா முசீபத்துகளில் இருந்தும், ஆபத்துகளில் இருந்தும், சிரமங்களில் இருந்தும், கவலைகளில் இருந்தும், துக்கங்களில் இருந்தும் அல்லாஹு தாலா எம்மை இந்த ரமலானின் கண்ணியத்தினால், இதன் பரக்கத்தினால் எங்களை காத்தருள் பாலிப்பாயாக. வல்ல ரஹ்மானே, இம்மாதத்தில் நாங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளை நல்லவைகளாக ஆக்கி வைப்பாயாக. உலக மக்களுக்கு இதன் மூலமாக யா அல்லாஹ் முழு மனித சமுதாயத்தினுடைய ஹிதாயத்திற்கும் நல்வாழ்விற்கும் காரணமானதாக ஆக்கி தருவாயாக. மறுமையில் குறையற்ற நிறைவான பாக்கியங்களை, சொர்க்க பேரை பெறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்கி தருவானாக. ஆமீன். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா நம்மிடத்திலே பார்ப்பது நம்முடைய உருவத்தை அல்ல, நம்முடைய கல்வை பார்க்கிறான். அல்லாஹு யார்? வல்லாஹு அலீமும் பிதாத்தி சுதூர். கல்புகளை அறியும் ஆற்றல் அல்லாவிற்கு மட்டுமே சொந்தமானது. அவன்தான் கல்புகளை அறிகிறான். கல்புகள் உள்ளத்தை அறியக்கூடியவன் அவன் மட்டுமே. ஆகவே நம்முடைய வெளி தோற்றங்கள் இருக்கின்றனவே, இதில் சுன்னத்துகள் பேணப்பட வேண்டும். வெளி தோற்றங்களின் மூலமாக என்ன எதிர்பார்ப்புகள் மார்க்கத்தில் காட்டப்பட்டிருக்கிறதோ அது முக்கியமானதுதான். வதரு லாஹிரல் இஸ்மி வபாத்தினா, நம்முடைய உள்ரங்கத்தையும் சரியாக்குவது, வெளிரங்கத்தையும் சரியாக்குவது என்பது நம்முடைய மார்க்கம் நமக்கு தந்த மிகப்பெரிய ஒரு பரிசு. நம்முடைய வெளி தோற்றமும் அழகானது, நம்முடைய அந்தரங்கமும் அழகானது. இரண்டையும் சரி செய்யக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை ஈமான்தாரிகளுக்கு, இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். அல்லாஹ் உங்களின் தோற்றத்தை பார்ப்பதில்லை, லா யன்துரு இலா சுவரிக்கும், உங்களுடைய தோற்றத்தை அவன் பார்ப்பதில்லை, உங்களுடைய பொருள் வசதியையும் அவன் பார்ப்பதில்லை. லாக்கின் மாறாக யன்துரு இலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் பார்க்கிறான். உங்களுடைய உள்ளங்களின் மூலமாக அமல் செய்யக்கூடியதனுடைய நோக்கம் எதுவென்பதை அல்லாஹு தஆலா கண்காணிக்கிறான் என்று அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அன்பானவர்களே, உள்ளத்தை சரி செய்யக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதம். ரமலானுடைய மாதத்திற்கு ஏன் இவ்வளவு மதிப்பென்றால், இது மனிதர்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய மாதம். இந்த குர்ஆன் அருளப்பட்டதின் காரணமாக நீங்கள் நோன்பு நோற்க வேண்டும். லஅல்லக்கும் துஃப்லிஹு லஅல்லக்கும் தத்தகூன், உங்களை உள்ளட்சம் உடையவர்களாக ஆக்குவது, பரிசுத்தவான்களாக ஆக்குவது, கல்வை சரி செய்வது, உள்ளத்தை சரியாக்குவது என்பதுதான் நோன்பினுடைய பிரதானமான நோக்கமாகும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அன்பானவர்களே, சென்ற ஆண்டு நம்மோடு இருந்தவர்கள் இந்த ஆண்டு இல்லை. எத்தனையோ நபர்கள் ரஜபுடைய மாதத்தில் எத்தனையோ பேர் நம்மை போன்று துவா செய்தவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான, ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக என்று துவா செய்தவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? எல்லோருக்குமா கிடைத்தது ரமலான்? எல்லோருக்கும் கிடைத்ததா? நேற்று மூத்தானவர்கள் இல்லையா? இன்று பிறை பிறப்பதற்கு முன்பாக மூத்தானவர்கள் இல்லையா? அவர்களெல்லாம் துவா கேட்டவர்கள் தானே. அல்லாஹ் மிகப்பெரிய அருளாளன், பேரன்புடையவன், மிகப்பெரிய கருணையாளன். அல்லாஹுடைய ரஹமத் இருக்கிறதே அது விரிவானது. அது எப்படிப்பட்ட விரிவுக்கு சொந்தக்கா அல்லாஹு தாலா விரிவானது என்று நமக்கு ஆக்கி வைத்திருக்கிறான் என்றால், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த அடியார்களிலே அவனால் படைக்கப்பட்ட மனித சமூகத்திலே என்னுடைய உம்மத்தினர்களுக்கென்று சிறப்பான சில பாக்கியங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று, ஒரு நன்மை செய்தால் அவர்களுக்கு 10 நன்மை செய்த கூலியை அல்லாஹு தாலா வழங்குவான். உங்களுக்கு தெரியும் தானே, மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. ஒரு நன்மை செய்தால் ஒரு நன்மைக்கு அது போன்று 10 மடங்கு சன்மானம் தருவது இந்த உம்மத்தினர்களுக்கு மட்டும் அல்லாஹ் தந்த பாக்கியம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் ரமலான் வந்துவிட்டால், ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால், ஒரு நஃபிலை செய்தால் ஃபர்ல் செய்த கூலியை, ஒரு ஃபர்லை நிறைவேற்றிய கூலியை அல்லாஹு தஆலா வழங்குவான். ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால் 70 ஃபர்லுடைய நன்மைகளை அல்லாஹு தஆலா வழங்குவான். இவ்வளவுதானே? இவ்வளவுதானே? இல்லை. வல்லாஹு யுலாஇஃபு லிமன் யஷா. நம்முடைய உள்ளத்தின் தக்வாவிற்கு தக்கவாறு, நம்முடைய ஈமானின் அந்தஸ்திற்கு தக்கவாறு, நம்முடைய நல் எண்ணத்திற்கு தக்கவாறு அல்லாஹு தஆலா இந்த நன்மைகளை லட்சக்கணக்காக பெருக்கி தருவது என்பது அவருடைய தயாளத்தன்மையில் உள்ளது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வும் குர்ஆனில் இப்படித்தான் கூறுகிறான். மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையிலே யார் செலவழிப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய சன்மானம் என்பது அந்த ஆயத்தின் இறுதியிலே அல்லாஹு தஆலா சொல்லி முடிக்கிறான். வல்லாஹு யுலாஇஃபு லிமன் யஷா. கணக்கற்ற வகையில் அவர்களுக்கு நன்மைகளை வழங்குவது அவர்களுடைய எண்ணத்திற்கு தக்கவாறு வழங்குவது என்பது அல்லாஹ்வின் புறத்தில் உண்டான நியதியாகும். எவ்வளவு பெரிய கருணையாளன் அல்லாஹு தஆலா. ஒரு நன்மை செய்தால் அந்த நன்மைக்கு 1க்கு 70ஆக, 700ஆக, 7000ஆக, 70,000ஆக, 70 லட்சமாக பெருக்கி தருவது என்பது நம்முடைய எண்ணத்தின் அந்த நியதியை பொறுத்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். பாவம் செஞ்சா, ஒரு பாவம் செஞ்சா, பாவம் செய்வதாக ஒரு நன்மை செய்வதாக ஒருவர் எண்ணினால் அவருக்கு நன்மை செய்த கூலியை எழுதிவிடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். ஒருவர் நன்மை செய்வதாக நியத்து வைக்கிறார், அவருக்கு நன்மை செய்த கூலியை வழங்கிவிடுங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். வானவர்களை எழுதுமாறு அல்லாஹு தஆலா பணிக்கிறான். ஒருவர் பாவம் செய்வதாக நினைத்தார், ஆனால் பாவம் செய்யவில்லை, அவருக்கு பாவத்தின் கணக்கில் அது எழுதப்படுவதில்லை. சரி, பாவத்தை செய்ய நாடியவர் பாவத்தையும் செய்து விட்டார், இப்பொழுது அவருக்கு உடனே எழுதப்படுகிறதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நமக்காக வேண்டி நம்முடைய கணக்குகளை எழுதக்கூடிய ஆமால் நாமாக்களை எழுதக்கூடிய அமல்களை எழுதக்கூடிய அந்த வானவர்களை நிறுத்துமாறு அல்லாஹு தஆலா பணிக்கிறான். என்னுடைய அடியான் பாவம் செய்திருக்கிறான், உடனே அதை நீங்கள் பதிவு செய்ய வேண்டாம். அவன் தௌபா செய்கிறானா என்று பாருங்கள், அவன் பாவ மன்னிப்பு கேட்கிறானா என்று பாருங்கள். அவன் பாவ மன்னிப்பு கேட்டால் அவன் பாவமே செய்யாதவனை போன்று அவனுடைய பாவக்கணக்கில் அது எழுதப்படுவதில்லை என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். குல்லு பனி ஆதம ஹத்தாவும் வ கைருல் ஹத்தாஈன அத்தவ்வாபு. ஆதமுடைய மக்கள் எல்லாம் பாவம் செய்யக்கூடியவர்களே, அவர்களிலே சிறந்தவர்கள் யார் என்று சொல்லும் பொழுது யார் பாவ மன்னிப்பு தேடினார்களோ அவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரமலானுடைய மாதம் இருக்கிறதே, இதற்கென்று இந்த உம்மத்தினர்களுக்கு பரிசாக தரப்பட்டது. எல்லா உம்மத்தை விடவும் ஹைர உம்மத்தாக இந்த உம்மத்து ஆகிறது என்று சொன்னால் அது நபியை கொண்டு, நபியினால் பெறப்பட்ட குர்ஆனை கொண்டு, நபியினாலும் குர்ஆனினாலும் பெறப்பட்ட ரமலானை கொண்டுதான் இந்த உம்மத்தினர்களுக்கு அல்லாஹு தாலா இத்தகு பாக்கியங்களை அல்லாஹு தாலா வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார். அன்பானவர்களே, அல்லாஹு தாலா நிய்யத்துக்கு இந்த உம்மத்தினர்களுக்கு இவ்வளவு பெரிய சன்மானத்தை தருகிறான் என்று சொன்னால் நம்முடைய நிய்யத்துகளை எவ்வளவு நல்லதாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். நிய்யத்து என்பது ஒன்று, எனக்காக வேண்டி நான் நிய்யத்து செய்வது இருக்கிறது, நல்லெண்ணம் கொள்வது இருக்கிறதே, அது இந்த உம்மத்தினர்களுக்கு முழுமையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வாழ்க்கை நெறியாகும். அல்லாஹு தஆலா என்னை நபியாக அனுப்பியது முழுமையான நற்குணத்தை உங்கள் மனித சமுதாயத்திற்கு போதிப்பதற்காக வேண்டி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்ப அந்த நற்குணங்கள் இருக்கிறதே, அதிலே முதன்மையானது எதுவென்று சொன்னால் நல்லெண்ணம் கொள்வது, நல்லதின்பால் ஆசைப்படுவது. அது எனக்காக வேண்டியதாக இருந்தாலும் என்னுடைய குடும்பத்தினருக்காக வேண்டியதாக இருந்தாலும் அது அதோடு நிறுத்தப்படக்கூடாது. உலக மனித சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த நன்மைக்கும் அது காரணமாக ஆக வேண்டும் என்ற நிய்யத்து வைத்தால் அதனுடைய நன்மைகளின் விரிவாக்கம் அது கூடிக்கொண்டே செல்லும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுகிறார்கள், அதாவது யாரை குறித்தும் நான் கெட்டெண்ணம் கொள்வதை நான் விரும்பவில்லை, யாரை குறித்தும் உண்டான கெட்ட செய்திகளை என்னிடத்திலே கொண்டு வராதீர்கள், எல்லோரையும் நல்ல எண்ணத்தோடே பார்ப்பதை நான் விரும்புகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப எல்லோரின் மீதும் நல்லெண்ணம் கொள்வதற்கிறதே, இது மிகப்பெரிய ஒரு சன்மானத்திற்குரிய விஷயமாகும். இதை குர்ஆனுடைய வசனங்கள் இருக்கின்றனவே, அதற்கு கடல் போன்று கருத்துக்களை விரிவான விளக்கங்களை நாம் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்திலே பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுமாறு அவர்கள் பணிக்கப்பட்டார்கள். தொழுகை கடமையாக்கியவுடன் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுமாறு பணிக்கப்பட்டார்கள். எங்கே இருக்கிறாங்க? மக்காவில, காபத்துல்லாவில் இருக்கிறாங்க. மக்காவில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்ந்து கொண்டிருக்கும் தருணத்தில் தான் தொழுகை கடமையாக்கப்படுகிறது. தொழுகை கடமையாக்கிய அல்லாஹு தஆலா முன்னோக்கும் திசையாக இந்த உம்மத்தினர்களுக்கு தந்தது பைத்துல் முகத்தஸை. தொழுகைக்குண்டான நிபந்தனைகளில் மிக முக்கியமானது கிபிலாவை முன்னோக்குதல். இந்த உலக மனித சமுதாயம் ஒன்று போல் செயல்பட வேண்டும் என்பதற்கு இந்த உம்மத்தினர்கள் எல்லாம் இறைவனுடைய அருள் பார்வையிலே உள்ளவர்கள். இந்த உம்மத்தினர்களை ஒன்று சேர்ப்பதற்கு அல்லாஹு தஆலா பல்வேறு திட்டங்களை வைத்தான். அதிலே கிபிலாவை முன்னோக்குவது என்பது மிக முக்கியமான விஷயமாகும். உலகமெல்லாம் இன்று நோன்பு நோற்றிருக்கிறார்கள். உலக மக்கள் எல்லாம் அல்லாஹுடைய உத்தரவின் பேரில் நோன்பு நோக்கிறார்கள் என்று சொன்னால் எத்தனை முஸ்லிம்கள் நோன்பு நோக்கிறார்கள் என்றால் சுமார் 200 கோடி முஸ்லிம்கள், 180 கோடியிலிருந்து 200 கோடி வரையிலுமான முஸ்லிம்கள் அல்லாஹுடைய உத்தரவிற்கு கட்டுப்பட்டு பசித்திருந்து வெளுத்திருந்து ஐம்புலன்களையும் அடக்கி அல்லாஹுவிற்காக நோன்பு நோக்கிறார்கள் அல்லவா? இந்த உம்மத்தினர்களை ஒன்றுபடுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் செய்த மிகப்பெரிய ஏற்பாடு கிபிலாவாகும். இந்த கிபிலாவை, ஃபர்லாக ஆக்கப்பட்ட இந்த கிபிலாவை ஆரம்பமாக பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். 18 மாதங்கள் கழிந்தது. அல்லாஹு தஆலா ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும், தொழ வைத்துக் கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து உத்தரவு தருகிறார்கள். உங்களுடைய கிபிலாவை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள், கஅபாவை முன்னோக்கி தொழுங்கள் என்று ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து சொல்கிறார்கள். 4 ரக்அத்துகள் தொழுகையிலே 2 ரக்அத்துகள் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழப்பட்டது. பாக்கி 2 ரக்அத்துகள் கஅபாவை முன்னோக்கி தொழப்பட்டது. தலை கீழாக அப்படியே சரி நிலையில் மாறி நின்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம்பெயர்ந்து தொழக்கூடிய அளவிற்கு அந்த தொழுகையிலே அல்லாஹு தஆலா அவ்வளவு பெரிய அவன் அல்லாஹ்வுடைய உத்தரவு என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை அல்லாஹு தஆலா காட்டும் முகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்தார்கள். உம்ராவிற்கு ஹஜ்ஜிற்கு சென்றவர்கள் பார்த்து வரலாம். காணக்கண் கோடி வேண்டும் கஅபாவை என்பது போன்று மஸ்ஜிதுல் கிப்லத்தை என்பது மதினாவிற்கு அருகிலே இருக்கக்கூடிய, மக்காவிற்கு அருகில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் கிப்லத்தை ஜியாரத்திற்காக வேண்டி அழைத்து செல்லப்படுகிறது. அந்த இடத்தில் வைத்துதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இறை உத்தரவை அல்லாஹு தஆலா அருளினான். கிப்லத்தன் தர்தாஹா ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். நபியே, நீங்கள் எந்த கிப்லா வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களோ, நீங்கள் எதை எதை கிப்லாவாக ஆக்க வேண்டும் என்று விரும்பினீர்களோ, உங்களுடைய விருப்பத்தின் பிரகாரம் நாம் ஹரமை காபாவை உங்களுக்கு கிபிலாவாக ஆக்கி தந்துவிட்டோம், அதை முன்னோக்கி தொழுங்கள் என்று அல்லாஹு தாலா உத்தரவு பிறப்பித்தான். இந்த வசனத்தில் ஊன்றி கவனித்தால், ஆழ்ந்து கவனித்தால் ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகிறான். ரசூலுல்லாஹ் துஆ செய்யல, எனக்கு காபத்துல்லா தான் கிப்லாவா வேணும்னு அல்லாஹ்ட்ட கேட்கல. மனதில் எண்ணினார்கள், ஆசைப்பட்டார்கள், ஆசை இருந்தது. வானத்தை பார்த்து அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இது சம்பந்தமான உத்தரவு வராதா என்ற ஒரு ஏக்கத்தோடு அந்த பார்வை இருந்தது. அல்லாஹ் சொல்கிறான், அந்த ஏக்கத்தோடு நீங்கள் பார்த்தீர்கள், நீங்கள் அதை எண்ணினீர்கள், நீங்கள் அதை ஆசைப்பட்டீர்கள், ஆசைப்பட்டதை நாம் நிறைவேற்றி தந்து விட்டோம் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். துஆ செய்யல, அல்லாஹ்ட்ட கேட்கல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதில் ஆசை வைத்திருந்தார்கள், நிய்யத்து வைத்திருந்தார்கள். அந்த நிய்யத்திற்கு அல்லாஹ் தஆலா தந்த வெகுமதி என்று அந்த கிப்லாவை உங்களுக்கு நாம் உங்களுடைய விருப்பத்தின் பேரிலே தந்துவிட்டோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அன்பானவர்களே, நம்முடைய நோக்கம் சரியாகுமானால், நம்முடைய அமல்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தருகிறான் என்று சொன்னால், ரமலான் வருவதற்கு முன்பாக எத்தனையோ பேர் துஆ கேட்டாங்களா இல்லையா? யா அல்லாஹ் எனக்கு ரமலான குடுன்னு கேட்டாங்களா இல்லையா? கேட்டதற்கு சன்மானம் உண்டு. ஒருவர் நற்காரியத்தை செய்வதாக நாடினால் அந்த நற்காரியத்தை செய்த கூலியை அவருக்கு வழங்கிவிடுங்கள், அதை செய்தவருடைய பட்டியலிலே அதை சேர்த்து விடுங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுவதாக, அல்லாஹு தஆலா அவ்வாறு சன்மானம் தருவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த துஆவிற்கு இவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கிறது. பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவைகளையெல்லாம் இந்த உம்மத்தினர்களுக்கு கோடிட்டு காட்டினார்களோ அவைகளுக்கு பல்வேறு அர்த்தங்கள் இருக்கிறது. وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள், அது ஈமான், அது தக்வா சார்ந்த விஷயமாகும், தக்வாவின் வெளிப்பாடாகும் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவதனுடைய அடையாளமாக கிபிலாவை அல்லாஹு தாலா நமக்கு ஆக்கி தந்தானே, இந்த கிபிலாவை நமக்கு ஆக்கி தந்ததின் அடிப்படையில் அல்லாஹு தாலா நமக்கு என்ன செய்தியை சொல்கிறான் என்று சொன்னால், இந்த உம்மத்தினர்கள் கிபிலாவை வணங்கக்கூடியவர்கள் அல்ல. இந்த உம்மத்தினர்கள் கிபிலாவை வணங்கக்கூடியவர்கள் அல்ல, அல்லாஹுடைய உத்தரவை அவர்கள் பின்பற்றக்கூடியவர்கள். அல்லாஹ் அவன் விரும்பினால் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கு சொல்வான், அவன் விரும்பினால் காபாவை முன்னோக்கி சொல்வான். அங்கு எது மேலானது? அல்லாஹுடைய உத்தரவுதான் மேலானது என்பதை பறைசாற்றுவதற்கு இந்த கிபிலாவினுடைய வரலாறு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இன்று ஓதப்பட்ட வசனங்களில் உள்ளதாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய எண்ணங்களை இந்த ரமதானுடைய துவக்கத்திலே நாம் சரியாக்கிக் கொள்ள வேண்டும். ரமதான் கிடைத்து விட்டது, கிடைத்தது மட்டும் பாக்கியம் அல்ல. இந்த ரமலான் மாதம் முழுவதையும் என்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கு, நற்குணசீலராக நான் வாழ்வதற்கு, நல்ல எண்ணங்கள் கொள்வதற்கு, உலகளாவிய அளவிலே வாழக்கூடிய எல்லா மக்களுடைய சௌஜன்யங்களுக்காக, அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக, நல்வாழ்விற்காக வேண்டி என்று நம்முடைய நிய்யத்துகளை நாம் ஆக்கிக்கொண்டு நம்முடைய இந்த ரமதானுடைய காலத்தை நாம் கண்ணியப்படுத்துவோம். அல்லாஹு தாலா அத்தகு பாக்கியவான்களாக நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك على الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله على سيدنا محمد وآله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.